பரக்கத்தான மாதம், முபாரக்கான மாதம் நம்மிடத்திலே வருகை தந்திருக்கிறது. நாம் நினைத்து பார்க்கவில்லை, இன்றைய தினம் தராவீகாக இருக்காது என்கிற எண்ணம் தான் அதிக நபர்களிடம் சிந்தனையிலே இருந்தது. ஆனால் அல்லாஹ் அதை, இது என் தரப்பிலிருந்து உள்ளது, அதை நீங்கள் முடிவு செய்திட முடியாது, அது நான் தருகின்ற மகிழ்ச்சி, நீங்களாக எடுத்துக்கொள்ள முடியாது என்பதை மிக அழகாக இன்று நமக்கு காட்டிவிட்டார். கிட்டத்தட்ட உலகம் முழுக்க இன்றைய தினம் தராவீகாக நடைபெற்றிருக்கிறது. ஏதோ ஒரு சில நாடுகளிலே பூமத்திய ரேகையினுடைய அந்த மத்திய கோட்டில் இருக்கக்கூடிய சில நாடுகள் நேர் மாற்றமாக நமக்கு இரவென்றால் அவர்களுக்கு பகலாக இருக்குமே, அப்படிப்பட்ட சில இடங்களை தவிர மற்ற எல்லா இடங்களிலேயும் இன்றைய தினம் தராவீகாக அல்லாஹ் கபூல் செய்திருக்கிறான். மிக சந்தோஷமாக இருக்கிறது. அல்லாஹ் இன்று 20 ரக்காத்துகளை ஜமாஅத்தோடு சூரத்துல் பக்கராவை சூரத்துல் ஃபாத்திஹாவோடு சேர்த்து ஓதும் பாக்கியம் அல்லாஹ் தந்தான். அதை கேட்கும் பாக்கியமும் தந்தான். இரண்டும் பெரும் பாக்கியம்தான். குர்ஆனை ஓத தெரியவில்லையே என்கிற கவலை உள்ளவர்களுக்கு இந்த ரமலானுடைய மாதம் மிக பெரும் பாக்கியம். அவர்கள் இதை பாக்கியமாக கருத வேண்டும். காது தாழ்த்தி அதை சந்தோஷமாக கேட்க வேண்டும். ஏனென்றால் தஜ்வீத் தர்த்தீலோடு ஓதப்படுகிற இடங்கள் மிக மிக குறைவாக இருக்கிற இந்த காலச்சூழலிலே அல்லாஹ் இங்கே குர்ஆனை மிக தர்த்தீலாக தஜ்வீதோடு நிறுத்தி நிதானமாக மத்து சத்துகள் எல்லாம் உரிய கண்ணியம் தரப்பட்டு அல்லாஹ் இங்கே நிறைவேற்றி தருகிறான் என்றால் அது மிக பெரும் பாக்கியம். அதை பாக்கியமாக நீங்கள் கருதுங்கள். இன்றைய தினத்திலே நீங்கள் வந்திருப்பதை போல கடைசி நாள் வரையிலும் இந்த கூட்டம் இருக்க வேண்டும். அல்லாஹ் அந்த நசீபை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஏனென்றால் அருள் இறங்கும் மாதம் இது. அவனது அருள் தனிப்பட்ட முறையில் இறங்குகிறது என்பதற்கு அடையாளமே 20 ரக்காத்தை நாம் தொழுதிருக்கிறோம் அல்லவா, அதுவே போதுமானது. ஏனென்றால் 2 ரக்காத்து தொழுகின்ற அளவுக்கு கூட அவருக்கு பொறுமை போதாது. அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இந்த ரமலானுடைய மாதத்திலே நிம்மதியாக சுக்கூனாக 20 ரக்காத்தையும் நிறைவேற்றி வாஜிபில் வித்திரையும் நிறைவேற்றி இன்னும் பயானையும் கேட்பதற்காக அமருகிறோம் என்றால் அவனது தனிப்பட்ட அருள் வேலை செய்கிறது என்றுதானே அர்த்தம். அல்லாஹ் இந்த இரவை கபூல் செய்து அருள் புரிவானாக. நாம் செய்த அமல்களை எல்லாம் கபூல் செய்து அருள் புரிவானாக. இன்றைய தினத்திலே மிகச் சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். நாளைய தினத்திலிருந்து அன்றன்று ஓதப்பட்டதிலிருந்து சொல்லுவேன். இன்று ஓதப்பட்ட அந்த முதல் சூரா சூரத்துல் ஃபாத்திஹா. ஏனென்றால் நாம் முதல் சூரா என்று சூரத்துல் பக்கராவை தான் மனதிலே வைத்திருப்போம். ஆனால் முதல் சூரா சூரத்துல் ஃபாத்திஹா.
அந்த சூரத்துல் ஃபாத்திஹா இருக்கிறதே, அல்லாஹ் அது போன்ற ஒரு சூறாவை எந்த ஏட்டிலும் அல்லாஹ் இறக்கவில்லை, எந்த வேதத்திலும் அல்லாஹ் இறக்கவில்லை. ஏடுகள் சுஹுஃபுகள் இருக்கல்லவா, அந்த சுஹுஃபுகளிலேயும் அப்படி ஒரு சூறாவை இறக்கவில்லை. எந்த வேதங்களிலும் அல்லாஹ் இறக்கவில்லை. தௌராத்தில் இல்லை, இன்ஜீல் இல்லை, ஜபூரில் இல்லை, ஏன் குர்ஆனிலும் கூட இந்த ஃபாத்திஹா சூராவுக்கு நிகரான ஒரு சூரா கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூரா தான் ஃபாத்திஹா சூரா. ஆனால் அதை நாம் ஓதுகிற நேரத்திலே லயித்து போய் ஓதுவது என்பது நம்மிடத்தில் இல்லை. அதன் அர்த்தம் புரிந்து அதை விளங்கி அதிலே உள்ளிருக்கிற தத்துவத்தை புரிந்து நாம் ஓத வேண்டும். இரண்டு விஷயம் இருக்கிறது. ஒருவர் பால்கோவா வாங்கினால் அதை எடுத்து எடுத்து லவக்கு லவக்குன்னு சாப்பிடுறது ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு இருக்கிறது, அதை வாயில கொஞ்ச நேரம் வச்சிருந்து அதை கொஞ்சம் ஊற போட்டு அதை நாக்கோட கொஞ்சம் கலந்து உமிழ்நீரோட கலந்து அதை ரசிச்சு டேஸ்ட் பண்ணி கொஞ்சம் திரிச்சு திரிச்சு அப்படி சாப்பிடுறதுன்றது ஒரு வழக்கம் இருக்கு. அது அனுபவித்து சாப்பிடுதல் என்று அர்த்தம். அது போன்ற பிரியமுள்ள ஒன்றை எப்படி நாம் அனுபவித்து சாப்பிடுகின்றோமோ அதே போன்றுதான் அனைத்துக்கும் இந்த உலகத்திலே என்னென்ன பிரச்சனைகள் மனிதனுக்கு ஏற்படுமோ, என்னென்ன பிரச்சனை என்றெல்லாம் தனித்தனியாக சொல்ல முடியாது. அவரவரது வாழ்க்கையிலே என்னென்ன பிரச்சனையோ அத்துணை பிரச்சனைகளுக்கும் முடிவு அல்லாஹ் ஃபாத்திஹா சூராவிலே வைத்திருக்கிறார். அப்படி என்றால் அந்த ஃபாத்திஹா சூரா எப்படிப்பட்ட சூறாவாக இருக்க வேண்டும் நினைத்து பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் யுத்த களத்திலே முணுமுணுத்துக் கொண்டிருந்த வார்த்தை என்ன தெரியுமா? இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இதை முணுமுணுத்துக் கொண்டிருந்தார்களா? என்று ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல பஸ்ஸுக்காக காத்திருக்கிறார் என்றால் அவர் இந்த பஸ் அந்த பஸ் அந்த பஸ் இந்த பஸ் என்று அவர் தடுமாறிக்கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வாயிலே முணுமுணுத்துக் கொண்டிருக்க வேண்டும். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இறைவா, உன்னையே நான் வணங்குகிறேன், உன்னுடைய உதவியை தான் தேடி இப்பொழுது நிற்கிறேன், நான் போயாக வேண்டும் இன்ன தூரத்துக்கு. இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம், எனக்கு நேரான பாதையை காட்டு. நேரான பாதை என்றால் ஒருவர் முஃமினாக வாழ்தல் மட்டுமல்ல, அந்த முஃமினுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அனைத்து தேவைகளும் ரப்பின் தரப்பிலிருந்து வழிகாட்டப்பட்டால் அந்த வழிகாட்டுதலுக்கு பெயர் ஹிதாயத். அந்த ஹிதாயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டிருக்கிறார். எனவேதான் ஒருவர் பரீட்சை எழுதி கொண்டிருக்கிற போது அப்படி ஸ்டாப் ஆயிடுது.
பரீட்சை எழுதிக் கொண்டே இருக்கிறார். இனி அடுத்து என்ன செய்வதென்று புரியாமல் திகைத்து போய் இருக்கிறார். இவர் உடனே தன்னுடைய நாவிலே உச்சரிக்க வேண்டிய வார்த்தை என்ன தெரியுமா? இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம் என்று சொல்லிய பிறகும் கூட அவருக்கு உதவி அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து வரவில்லை என்றால் பிறகு இந்த ஆயத்தினுடைய மகத்துவத்தை அவர் புரிய வேண்டும். நிச்சயமாக வந்தே தீரும் பெரியவர்கள். ஆனால் அவருக்கு அது ஞாபகத்துக்கு வர வேண்டும். எது கேள்வியின் பதில் ஞாபகத்துக்கு வருவதற்கு முன்பாக இதை ஓத வேண்டும் என்கிற ஞாபகம் வர வேண்டுமே. ஒருவர் ஏதேனும் ஒரு இன்டர்வியூல போய் உட்கார்றாரு, விதவிதமா கேட்கிறாங்கன்னு சொன்னா அவர் உள்ளே நுழைவதற்கு முன்பாக 7 தடவை மனதை ஓர்மைப்படுத்தி இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம் என்று 7 தடவை அவர் சொல்லிக்கொண்டு உள்ளே செல்லுவாரையானால் கேட்கின்ற கேள்விகளுக்கு இவர் பதில் சொல்லும் பாக்கியம் பெறுவார். இவர் எதை பதிலாக சொல்ல முடியுமோ அதைத்தான் அல்லாஹ் கேட்கவே வைப்பார். இப்படி ஒரு தனித்தன்மையை அதற்குள்ளே அல்லாஹ் வைத்திருக்கிறார். எனவே அதை நாம் இன்றிலிருந்து வழமைப்படுத்த வேண்டும் பெரியவர்கள். எந்த சூழலாக இருந்தாலும் ஒருவரை சந்திக்க போகிறோம், பாதை தெரியவில்லை, அவரது வீடு தெரியவில்லை, பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கிட்டோம், இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியல. இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம். நிச்சயமாக அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து ஒரு உதவி அவனுக்கு கிடைத்தே தீரும். ஒருவரிடத்துல டீலிங் கொடுக்கல் வாங்கல் என்ன செய்யலாம், கொடுக்கலாமா வேண்டாமா, பெண் எடுக்கலாமா வேண்டாமா, பெண் கொடுக்கலாமா வேண்டாமா, என்ன செய்யலாம்? இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம். அல்லாஹ் குளிர்ந்து போகிறானாம் இந்த வார்த்தைகளை கேட்ட மாத்திரத்தில். சொல்கிறானா, என்னையே வணங்குகிறானாம், என்னிடத்தில் தான் உதவி தேடுகிறானாம், என்னிடத்திலே நேர்வழி கேட்கிறான், எனவே அவனுக்கு நான் நேர்வழி தருவது என் மீது கடமையாகிவிட்டது என்கிறான் அல்லாஹ். இப்படிப்பட்ட ஒரு வாக்கியத்தை கையில் வைத்துக் கொண்டிருக்கிறோம் பெரியவர்களே. ஆனால் எனக்கு நேர்வழி வேண்டும், யாருடைய வழி வேண்டாம். உன்னுடைய கோபம் யார் மீது ஏற்பட்டதோ அவர்களது வழி வேண்டாம், உன்னுடைய சாபம் யார் மீது ஏற்பட்டதோ அவர்களது வழி எனக்கு வேண்டாம் என்பதையும் அல்லாஹ் கேட்க சொல்லுகிறான். அல்லாஹ்வுடைய சாபம், அல்லாஹ்வுடைய கோபம் ஏற்பட்ட பிரிவினர்கள் யார் என்றால் யூதர்களும் கிறிஸ்தவர்களும். இவர்களுடைய பாதை எனக்கு வேண்டாம் ரப்பே, நீ விரும்புகின்ற பாதை, நீ யாரை நேசித்தாயோ அவர்களுக்கு நீ காட்டிய பாதையை எனக்கு நீ காட்டுவாயாக என்று நாம் கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலேயும் இதை நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் பெரியவர்களே. அல்லாஹ் இதிலே மிகப்பெரிய பரக்கத்தை வைத்திருக்கிறார். சூரத்துல் பக்ரா தொடங்கி இரண்டாவது பக்கத்திலே ஒரு ஆயத் வருகிறது. சும்முன் புக்முன் உம்யுன் ஃபஹும் லா யர்ஜிஊன்.
அல்லாஹ் இந்த ஆயத்தை உண்மையிலேயே முனாஃபிக்குகள் விஷயத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான். ஆனால் இன்றைய கால சூழலிலே நாம் ஒரு அதிகாரியிடத்திலே ஏதேனும் ஒன்றை கொண்டு செல்கிறோம், அத்துணையும் கரெக்டாக இருந்தும் கூட அது சரியில்லை, இது சரியில்லை, நாளைக்கு வா, நாளைக்கு மறுநாள் வா, உனக்கு முடியாது, இதை கொண்டு வா, அதை கொண்டு வா, நம்மை அலைகழிக்க வேண்டும் என்கிற எண்ணத்திலே, நம்மை பிரச்சனையில் ஆக்க வேண்டும் என்கிற எண்ணத்திலே, நமக்கு காரியம் நடக்கக்கூடாது என்கிற எண்ணத்திலே, நமக்காக வேண்டி குடிபறிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாம் வாழ்கிறோம். எனவே அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற மிகப்பெரிய கிஃப்ட் என்னவென்றால், நாம் ஃபாத்திஹா சூராவிலே இருக்கக்கூடிய இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம் என்று 7 தடவை சொன்ன பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை உள்ளத்திலிருந்து, உயிரிலிருந்து, உணர்விலிருந்து கலந்த நிலையிலே நபி அவர்கள் மீது ஸலவாத்தை சொல்ல வேண்டும். சொன்ன பிறகு சும்முன் புக்முன் உம்யுன் ஃபஹும் லா யர்ஜிஊன் என்பதை மனதால் 3 தடவை சொல்லிவிடுங்கள். பிறகு நீங்கள் கொடுக்கின்ற அந்த சான்றுகளை பார்த்து அவன் அதற்கு மாற்றமாக பேசுகின்ற சக்தியே பெறமாட்டான். அல்லாஹ் அவனது வாய்க்கு சீல் வைத்து விடுவானாம், கிதாபில் எழுதுகிறார். ஆனால் நம் தரப்பு ஹக்காக இருக்க வேண்டும், நம் தரப்பு உண்மையாக இருக்க வேண்டும். நம் தரப்பு மோசமாக இருக்க, நம் தரப்பு தவறாக இருக்க, அவரது வாயை அடைக்க வேண்டும் என்பதற்காக ஓதினால் அதனுடைய பிரதிபலிப்பு இவர் மீதே ஏற்பட்டு இவரது வாய் அடைத்து போகும். அதிலேயும் கவனமாக இருக்க வேண்டும். ஆக இன்னும் நிறைய செய்திகள் இன்ஷா அல்லாஹ் சன்னஞ்சன்னமாக சொல்லுவோம். வல்ல ரஹ்மான் சொன்னதை கொண்டும் கேட்டதை கொண்டும் அமல் செய்யும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. புனிதமிக்க ரமலான் மாதம் நம்மிடத்திலே வந்திருக்கிறது. இதனுடைய ஒவ்வொரு நொடியையும் நாம் பயன்படுத்த வேண்டும். அதிலே முதல் முதலாக தஹஜ்ஜுத் தொழுகின்ற பாக்கியத்தை நாம் பெற வேண்டும். அந்த தஹஜ்ஜுத் தொழுகின்ற பாக்கியத்தை தூங்கி எழுந்து தொழ வேண்டும் என்கிற எண்ணம் இருந்தால் அதிலே கொஞ்சம் உங்களுக்கு மாற்றம் வேண்டும். நாம் இப்பொழுது வாஜிபுல் வித்திரை தொழுது விட்டோம் என்றால், வாஜிபுல் வித்திரை நாம் தொழுது விட்டாலே தஹஜ்ஜுடைய நேரம் தொடங்கி விடுகிறது. இந்த கருத்தை நாம் புரிய வேண்டும். வாஜிபுல் வித்திரை எப்பொழுது நிறைவேற்றி விட்டோமோ இப்பொழுதே தஹஜ்ஜுடைய நேரம் தொடங்கி விட்டது. நாம் வீட்டுக்குள்ளே நுழைந்து உடனே 2 ரக்காத்தை தொழுது விட்டு நாம் உறங்கலாம். அல்லது செல்வதற்கு முன்பாக பள்ளியிலேயே ஒரு 2 ரக்காத்தை நான் தஹஜ்ஜுதாக தொழுகிறேன் ரப்பே என்று தொழுதுவிட்டு உறங்கி எழுந்து தொழுகின்ற பாக்கியமும் தந்திடு என்று கேட்கலாம். இந்த தஹஜ்ஜுடைய வழமை எழுந்து தொழுகின்ற பாக்கியத்தை நமக்கு ஈட்டி தரும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனால் தூங்கிவிட்டு தான் தொழ வேண்டும் என்கிற எண்ணத்தின் காரணமாக அநேகருக்கு அந்த நசீப் ஏற்படுவதில்லை. நோன்பு வைக்கிற நேரத்திலே பரபரப்பு வேறு, 2 ரக்காத்து கூட தொழுவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் அந்த தஹஜ்ஜுடைய நேரத்திலே, நோன்பு வைக்கும் நேரத்திலே நாம் செய்ய வேண்டியது 2 ரக்காத்தை நிச்சயம் தொழுதாக வேண்டும். பிறகு நமது குடும்பத்துக்காக, இந்த உம்மத்துக்காக, இந்த உம்மத்திலே ஏற்பட்டிருக்கிற பல பிரச்சனைகளுக்காக, இந்த உம்மத்தினர்கள் படுகின்ற கஷ்டங்களுக்காக பல நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் உணவில்லாமல், உறக்கம் இல்லாமல், உடை இல்லாமல், தங்க இடம் இல்லாமல், பிள்ளை குட்டிகளை நாம் செதஞ்சு போய் அழிஞ்சு போய் ரத்தக்கடலாக இருக்கக்கூடிய அந்த நிலைகளை எல்லாம் நினைத்து அவர்களுக்காக நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த இரண்டையும் செய்து சகர் செய்வதற்கு நமக்கு சரியாக இருக்கும். வேறு எதையும் பார்ப்பதற்கோ வேறு எதன் பக்கமும் சிந்தனை செலுத்துவதற்கோ நேரமே இருக்காது. அப்படி நாம் சிந்தனை செலுத்துகிற நேரத்திலே வேறு பல வகையான பசாதுகள் நமது சிந்தனையிலே வந்து உள்ளே ஒட்டிக்கொள்ளும், தொத்திக்கொள்ளுமே தவிர இந்த நேரத்தை நாம் இழந்து விடுவோம். எனவே தஹஜ்ஜுத் தொழுகின்ற வழக்கத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள வேண்டும். தஹஜ்ஜுத்திலே துஆ செய்கிற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள வேண்டும். உம்மத்தை முஸ்லிமாக்களை நினைத்து கவலைப்படுகின்ற பாக்கியம் தர வேண்டும். சஹரை மிக அழகாக செய்து கொள்ள வேண்டும். மிக மிக அதிகமாக சஹரு செய்து, ஏனென்றால் சஹரிலே பரக்கத் இருக்கிறது. பரக்கத் என்பதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா? கில்லத்து ஷை கசரத்து நஃபா, குறைவாக சாப்பிடுவது நிறைவான பலனை பெறுவது. குறைவா சாப்பிடுறது நிறைவான பலனை பெறுவது, அதற்கு பேர் தான் பரக்கத். நிறைவா சாப்பிட்டு பிரச்சனைகளை எடுத்துக்கொள்வதல்ல பரக்கத் என்பது. எனவே சஹரில் இருக்கிற பரக்கத்தை நாம் பெற வேண்டும் என்றால் நாம் சென்று கொஞ்சம் நல்ல முறையில் சாப்பிட்டுக் கொள்ளலாம். வயிறை காலியா போட்டு நான் சஹர்ல பாத்துக்கிறேன்னு சொல்லி அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல முறையிலே சாப்பிட்டு நிம்மதியாக உறங்கி எழுந்து சஹருடைய பரக்கத்தை மட்டும் பெற்றுக்கொண்டு தஹஜ்ஜுத் தொழுகின்ற பாக்கியம், துஆ செய்கிற பாக்கியம், கண்ணீர் வடிக்கின்ற பாக்கியம், குர்ஆனை ஓதுகின்ற பாக்கியம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.